வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடலுக்கு ரொம்பவும் குளிர்ச்சி தரக்கூடிய அரைக்கீரை கூட்டு. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்து ஒரு கடாயில் போட்டு சூடு வர நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு பொன்னிறமாகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு ஹீட் ஆகி சூடான போதும். அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம், ஒரு முழு வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பருப்பை ஒரு முக்கால் பாகம் வேக விடுங்க. ஸோ இந்த வேக வைக்கிறது வந்து நீங்கள் ரொம்ப குழைய வேக வைக்க வேணாம், ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இப்போ நான் வந்து வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மூடி வச்சு பருப்பு இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து கீரையை நல்லா க்ளீன் பண்ணி 2 தடவை அலசி வச்சுருக்கோம். ஸோ அந்த கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரையை பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா வேக விடுங்க மூடி போட்டு. இந்த கீரை வேகிற டைம்லேயே நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் தட்டி வச்ச பூண்டு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. கீரை வந்ததுக்கப்புறம் அதில் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயை காய வச்சு கடுகு, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு சேர்க்கும் போது தீயை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா உளுத்தம்பருப்பு போட்ட உடனே ரொம்ப உடனே கருகிடும். ஸோ உளுத்தம்பருப்பு எடுத்து தட்டி வச்சுருக்கிற பூண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த தாளிப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருக்கிற கீரையில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. ஸோ கலந்ததுக்கப்புறம் துருவி வச்சுருக்கிற தேங்காய், உங்கள் அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் தேங்காய் சேர்ப்போம். இப்போ தேங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு லைட்டாக கொஞ்சம் கொதி வந்தால் போதும். ஸோ இப்போ சுவையான அரைக்கீரை கூட்டு தயார். இதை நீங்கள் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.